ஆரம்பதர மருத்துவ அதிகாரிகளாக பயிற்சிகளை நிறைவு செய்த 1408 மருத்துவர்களுக்கு நியமனம் வழங்க சுகாதார அமைச்சு விண்ணப்பங்களை கோரியுள்ளது.
2024ஆம் ஆண்டு அக்டோபர் 29ஆம் தேதி அல்லது அதற்கு முன்னர் பயிற்சியை முடித்த உரிய தகுதிகளை பூர்த்தி செய்த மருத்துவர்கள் அமைச்சின் மனிதவள முகாமைத்துவம் மற்றும் தகவல் அமைப்பு ஊடாக விண்ணப்பிக்க தகுதியுடையவர்கள் என்று சுகாதார அமைச்சின் பணிப்பாளர் நாயகம் HM Arjuna Thilakaratne அறிக்கையொன்றில் தெரிவித்துள்ளார். விண்ணப்பதாரர்கள் எதிர்வரும் 11ஆம் தேதி நண்பகல் 12 மணிக்கு முன்னதாக தங்கள் விண்ணப்பங்களை இணையதளம் வழியாக சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்தியாவில் முக்கிய பகுதிகளில் பயங்கரவாத அச்சுறுத்தல் குறித்து உளவுத்துறை எச்சரிக்கையை தொடர்ந்து அனைத்து விமான நிலையங்களிலும் அதிகபட்ச பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது.
இதன் அடிப்படையில் இந்திய ஊடகங்கள் வெளியிட்டுள்ள செய்திகளில் செப்டம்பர் 22 முதல் அக்டோபர் 2, 2025 வரை சாத்தியமான அச்சுறுத்தல்களுக்கான உளவுத்துறை தகவல்களை கருத்தில் கொண்டு சிவில் விமான பாதுகாப்பு பணியகம் இந்த உயர்தர பாதுகாப்பு நடவடிக்கைகளை அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நடவடிக்கையின் கீழ் விமான நிலையங்கள், ஓடுபாதைகள், ஹெலிகாப்டர் தளங்கள், பறக்கும் பள்ளிகள் மற்றும் பயிற்சி நிறுவனங்கள் உள்ளிட்ட அனைத்து விமான நிறுவல்களிலும் மேம்பட்ட கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பு முயற்சிகள் அமல்படுத்தப்படுவதாக அச்செய்தியில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.